நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் அனைவரும் பயன்பெறும் வகையில் பல பயனுள்ள தகவல் அப்படி பண்ணிருக்கோம். இந்த வீடியோவில் தமிழகம் முழுவதும் பென்ஷன் வாங்கும் ஓய்வூதியர்களுக்கு சற்று முன் வெளியான நான்கு முக்கிய அறிவிப்பு. என்ன வகையான அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது, இதன் மூலமாக தமிழ்நாடு முழுவதும் எந்தெந்த பென்ஷன் வாங்குபவர்கள், எந்தெந்த ஓய்வூதியதாரர்கள், அரசு ஓய்வூதியதாரர்களுக்கு என்ன வகையான கூடுதல் சலுகைகள் வழங்கப்படுகிறது, இந்த சலுகையின் அடிப்படையில் முன்பு வழங்கப்பட்டதை விட தற்போது அறிவிக்கப்பட்டுள்ள அறிவிப்பின் அடிப்படையில் என்ன வகையான நன்மைகள் கிடைக்கும், என்ன வகையான கூடுதல் சலுகைகளை பெற முடியும் என்பது பற்றி முழு விவரங்களும் தெரிய பார்க்கலாம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த அப்படியே கூடிய எல்லா அப்படியும் உங்களுக்கு டேரெக்டாக கிடைக்கும். தமிழகம் முழுவதும் அரசு துறையில் பணிபுரியும் அரசு ஊழியர்கள் மற்றும் பென்ஷன் வாங்கும் ஓய்வூதியர்கள் பயன்பெறும் வகையில் அவ்வப்போது முக்கிய அறிவிப்புகளும் சலுகை சார்ந்த தகவல்களும் அந்த சலுகைகளை பெறுவதற்கு பின்பற்ற வேண்டிய வழிமுறைகளும் அதற்கான நிபந்தனைகளும் வெளியிடப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் தற்போது தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் நூற்றி பத்து விதியின் கீழ் ஒன்பது முக்கிய அறிவிப்புகளையும் வெளியிட்டுள்ளார். அதன் அடிப்படையில் ஓய்வூதியதாரர்களுக்கென ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜனவரி மாதம் ஒன்றாம் தேதி முதல் இரண்டு விழுக்காடு அகவிலைப்படியினை ஒன்றிய அரசு அலுவலர்களுக்கு உயர்த்தி வழங்கிட அறிவிக்கப்பட்டதன் அடிப்படையில் மாநில அரசு பணியாளர்களுக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி ஒன்று முதல் அகவிலைப்படி இரண்டு விழுக்காடு உயர்த்தி வழங்கப்படும் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்து தெரிவித்துக் கொள்கிறேன் என அறிவித்துள்ளார். இந்த அகவிலைப்படி உயர்வால் சுமார் பதினாறு லட்சம் அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள், ஓய்வூதியர்கள் மற்றும் குடும்ப ஓய்வூதியதாரர்கள் பயன்பெறுவார்கள். இந்த அகவிலைப்படி உயர்வினை நடைமுறைப்படுத்திட ஆண்டொன்றிற்கு ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பத்தி இரண்டு கோடி ரூபாய் கூடுதல் நிதி செலவிடப்படும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. அதேபோல் தமிழர் திருநாளாம் பொங்கல் பண்டிகைக்கு முன்னால் முன்னாள் கிராம பணிய பணியமைப்பு உட்பட சி மற்றும் டி பிரிவு ஓய்வூதியதாரர்கள், அனைத்து வகை தனி ஓய்வூதியதாரர்கள் மற்றும் அனைத்து குடும்ப ஓய்வூதியதாரர்களுக்கு தமிழ்நாடு அரசால் ஆண்டுதோறும் வழங்கப்படும் பரிசு தொகை ஐநூறு ரூபாயிலிருந்து ஆயிரம் ரூபாயாக இனி உயர்த்தி வழங்கப்படும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த உயர்வால் சுமார் நான்கு லட்சத்து எழுபத்து ஓராயிரம் ஓய்வூதியதாரர்கள் தங் மற்றும் குடும்ப ஓய்வூதியதாரர்கள் பயன்பெறுவார்கள் என அறிவிப்பை வெளியிடப்பட்டுள்ளது. இதனால் அரசிற்கு கூடுதல் செலவினம் சுமார் இருபத்தி நான்கு கோடி ரூபாய் இருக்கும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. அதேபோல் ஓய்வூதியதாரர்கள் அவர்தம் குடும்பத்தினருடன் பண்டிகையை சிறப்பாக கொண்டாடிட தற்போது வழங்கப்படும் பண்டிகை கால முன்பணம் நான்காயிரம் ரூபாயிலிருந்து ஆறாயிரம் ரூபாயாக உயர்த்தி வழங்கப்படும். இந்த உயர்வால் சுமார் ஐம்பத்தி இரண்டாயிரம் ஓய்வூதியதாரர்கள் பயன்பெறுவர். இதனால் பத்து கோடி ரூபாய் கூடுதல் செலவினம் ஏற்படும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. அண்மையில் பழைய ஓய்வூதிய திட்டம், பங்களிப்பு ஓய்வூதிய திட்டம் மற்றும் ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டம் ஆகிய மூன்று ஓய்வூதிய திட்டங்கள் குறித்து விரிவான ஆராய்ந்திட குழு ஒன்று அமைத்து அந்த குழு தனது அறிக்கை மற்றும் பரிந்துரையை ஒன்பது மாதங்களுக்குள் சமர்ப்பிக்க ஆணையிடப்பட்டுள்ளது. பல்வேறு அரசு அலுவலர்கள் மற்றும் ஆசிரியர்கள் சங்கங்களின் கோரிக்கையின் அடிப்படையில் இந்த குழு தனது அறிக்கை மற்றும் பரிந்துரையை செப்டம்பர் மாதம் முப்பதாம் தேதிக்குள் சமர்ப்பித்திட அறிவுறுத்தப்பட்டுள்ளன.
இந்த தகவலின் அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா பண்டிகை கால முன்பணம் மற்றும் பொங்கல் பண்டிகைக்கு வழங்கக்கூடிய பொங்கல் பரிசு தொகை உயர்த்தப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. இந்த உயர்வின் மூலமாக ஓய்வூதியதாரர்கள் மற்றும் பென்ஷனர்களுக்கு கூடுதல் பணப்பலன்கள் கிடைக்கும் வகையில் இந்த அறிவிப்புகள் வெளியிடப்பட்டுள்ளன. இந்த அறிவிப்புகள், தகவல்கள் மற்றும் விவரங்கள் பற்றி உங்களுடைய கூடுதல் விவரங்கள் எதுவும் தேவைப்பட்டால் கமெண்ட் செக்ஷனில் பெறுங்க. இந்த பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். முடிந்தவரை இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த கூடிய எல்லா வீடியோவும் டேரெக்டாக கிடைக்கும். Thank you for வாட்சிங்.